ஜெபமும் கீழ்ப்படிதலும் கொண்ட ஒரு மனிதன் பெற்ற பெரிய ஆசீர்வாதம். அவன் பெயர் கொர்னேலியு. அன்பானவர்களே, கொர்னேலியு யார்? இத்தாலியா பட்டாளம் என்னப்பட்ட பட்டாளத்திலே 100க்கு அதிபதியாகிய கொர்னேலியு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்திலே இருந்தான். அவன் தேவபக்தியுள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணிக் கொண்டிருந்தான். அப்போஸ்தலர் 10:1-2. தேவன் யாரை ஆசீர்வதிக்கிறார்? யூதரையா, ஏழையையா, பணக்காரரையா? தேவன் பார்ப்பது மனதின் நிலை, ஜெப வாழ்க்கை, கீழ்ப்படிதல், விசுவாசம். இவற்றின் சிறந்த உதாரணம்தான் கொர்னேலியு. அவன் ஜெபம் தேவனுடைய சந்நிதியில் சென்றது. அப்போஸ்தலர் 10:3-4. பகலில் ஏறக்குறைய 9ஆம் மணி நேரத்திலே தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்னேலியுவே என்று அழைக்கவும் பிரத்யட்சமாய் தரிசனம் கண்டு அவனை உற்றுப் பார்த்து பயந்து, ஆண்டவரே, என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைவு புட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்தெட்டியிருக்கிறது. அன்பானவர்களே, நீங்கள் கண்ணீரோடு செய்த ஜெபம், நீங்கள் ரகசியமாக செய்த உதவி ஒன்றும் வீணாகவில்லை. அவை தேவனுடைய சந்நிதியில் பதிவாகியிருக்கிறது. கீழ்ப்படிதல் உடனடியாக. அப்போஸ்தலர் 10:7-8. தூதன் பேசியவுடன் உடனே ஆட்களை அனுப்பினார். பேதுருவை வரவழைத்தார். சந்தேகமில்லை, தாமதமில்லை. ஆசீர்வாதம் விரைவில் வருவதற்கு காரணம் உடனடி கீழ்ப்படிதல். குடும்பத்தோடு காத்திருந்தவன். அப்போஸ்தலர் 10:24. கொர்னேலியு தனக்காக மட்டுமல்ல, குடும்பத்தையும் நண்பர்களையும் அழைத்து தேவ வார்த்தையை கேட்க காத்திருந்தான். ஒருவரின் விசுவாசம் ஒரு குடும்பத்தின் ஆசீர்வாதமாக மாறியது. பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். அப்போஸ்தலர் 10:44. இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக் கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். இதுதான் கொர்னேலியோ பெற்ற மிகப்பெரிய ஆசீர்வாதம். வெறும் பூமிக்குரிய ஆசீர்வாதம் அல்ல, பரலோக அனுபவம். கொர்னேலியோவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது ஜெப வாழ்க்கை, தொடர்ச்சியான ஜெபம், தானம், தியாகமனம், தேவபயம் குடும்பத்தோடு, கீழ்ப்படிதல் தாமதமில்லாமல், வார்த்தைக்காக காத்திருத்தல். அன்பானவர்களே, நீங்கள் கொர்னேலியு போல ஜெபத்தில் நிலைத்திருந்தால், தேவனுக்கு பயந்தால், கீழ்ப்படிதலில் நடந்தால், தேவன் இன்று உங்களையும் பார்த்து சொல்வார், உன் ஜெபங்கள் எனக்கு முன்பாக நினைவாக வந்துள்ளன. உன் வீட்டில் என் ஆவியை ஊற்றப் போகிறேன். உன் தலைமுறையை ஆசீர்வதிக்கப் போகிறேன். இன்றே ஜெபிப்போம். கர்த்தாவே, கொர்னேலியுவைப் போல என் வாழ்க்கையும் என் குடும்பமும் உமக்கு பிரியமானதாக இருக்க உதவி செய்யும். என் ஜெபம் உமது சந்நிதியில் ஏற செய்யும். பரிசுத்த ஆவியால் என்னை நிரப்பும். ஆமேன்.
Sandy.